பார்த்துட்ட நண்பர்களே, முன்னாடி தான் இருக்கா. அடப்பாவி, எடுத்துட்டு வந்த கன்னுக்கு வேலை கொடுக்காம இப்படி ஜோலியை முடிச்சிட்டியடா. அதுவும் ஹெட்டுலேயே வந்துச்சு நண்பர்களே. It's okay, இது ஒரு நல்லதா. நம்ம இறங்க வேண்டிய இடத்துக்கும் சீக்கிரமாக வந்துடலாம். அவனோட ஃபாஸ்ட்டாகவே வந்துடலாம். என்ன இருக்கு? பரவாயில்ல, ஷாட்கனும் கிடைச்சிருச்சு நண்பர்களே. எப்படி இருந்தாலும் அந்த வயவுல இங்கே வந்தே ஆகணும் நண்பர்களே. அவளை போடாமல் எனக்கு வரக்கூடாது. ஓ, வந்துட்டேன் நண்பர்களே. டேய், தட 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 தட. வாடப்பா, க்ளோவால் போட்டா நண்பர்களே. எந்த நம்ம கூடாது. வர அந்த சைடு வர. டேய், நீ எங்கே போனாலும் நான் உன்னை விட மாட்டேன்டா நண்பா. என் கண்ணு வேற லாங்குவேஜ் கண்ணு இல்லை, அதை கொஞ்சம் இருப்போம். இங்கே இருக்கு, ஒத்து எடுத்துக்கோ. மாற்று மாற்று போட்டு. டேய், தட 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 தட. அடப்பா, மேன் சைடு ஓடிட்டேன் நண்பர்களே. எங்கே போனாலும் உன்னை விட மாட்டேன்டா. எட்டுலையே போட்டு முடிச்ச வந்தான்றா நீ. என்னடா உன்னை ஜோலி முடிக்கிட்டே. தட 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 தட. போடா, உனக்கு நான் அமௌண்ட்டை போட்டு வெறுப்பேற்றுவோம் நண்பர்களே.